ஹாய், இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஷ் தான் பார்க்க போகிறீங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு கூட யூஸ் பண்ணலாம். எவ்வளோ நேரம் ஆனாலும் இது கெட்டு போகாது. ஒரு தேங்காய் சாதம் தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வளைகாப்புக்கெல்லாம் பண்ணுறது தேங்காய் சாதம் மாதிரி தான். தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மீதி நம்ம யூஸ் பண்ணுற நார்மல் ஆயில் இருக்கு இல்லையா, அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கடுகு போடுங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் போடுங்க. நல்லா ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வறுபடட்டும். 2 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன் நான். போட்டு நல்லா வறுபடட்டும். நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சி, இது கொஞ்சம் கலர் நல்லா பருப்பு மாறணும், அதுக்கு முன்னாடியே போட்டுறாதீங்க. தேங்காய் எண்ணெய்ன்றதுனால இந்த மாதிரி நுரைக்குது. நம்ம ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய்லாம் இப்படி தான் நுரைக்கும், வேறு எதுவும் நினச்சிடாதீங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி பொடியாக நறுக்கின இஞ்சி, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீறி போட்டது. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு பெருங்காய பொடி போடுங்க. நல்லா பெருங்காய பொடி போடுங்க, ரொம்ப நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பெருங்காய பொடி போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம தேங்காவை நான் வந்து மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன். கையில் துருவி போடுறதா இருந்தாலும் போடலாம், சூப்பராக தான் இருக்கும். என்னாலாம் துருவ முடியாது, என் கை ரொம்ப வலிக்கும்னு சொல்லிட்டு நான் மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன். அதை எடுத்து அப்படியே போட்டுட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்குங்க. தேங்காவை வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்ச நேரம் வதக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்குங்களேன். வதங்கினதுக்கப்புறமா நம்ம வடித்து வச்சிருக்க ரைஸ் எடுத்து இதில் ஆட் பண்ணுங்கள். இதுக்கு பச்சரிசி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நார்மல் ரைஸ் தான் நான் போட்டேன். போட்டு நல்லா ரைஸையும் போட்டு கூட சேர்த்து நல்லா வதக்குங்க. நெக்ஸ்ட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி அளவுக்கு உப்பு போட்டு நல்லா நல்லா வதக்குங்க. ரைஸோடு சேர்த்து நல்லா பிரட்டி பிரட்டி வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட் வந்து இது கொத்தமல்லி போட்டுட்டு கொத்தமல்லி தூவி நல்லா டாஸ் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான தேங்காய் சாதம். இது வந்து மோஸ்ட்லி வளகாப்புக்கெல்லாம் இந்த மாதிரி தேங்காய் சாதம் தான் வைப்பாங்க. ஏன்னா இது கெட்டு போகாது எவ்வளோ நேரம் இருந்தாலும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட ரொம்ப நல்லா ஈஸியாக எடுத்துன்னு போகலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா காரசாரமாக அந்த பெருங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் இதோட ஃப்ளேவரோட நல்லா கொத்தமல்லி எல்லாத்தோட நல்லா சூப்பராக போகும். இது கூட வந்து உருளைக்கிழங்கு மசால் போல் சாப்பிட்லாம், வடை, மசால் வடை அதெல்லாம் கூட ரொம்ப நல்லா போகும். இது லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப ஏற்றது. நிறைய பேர் வந்து தேங்காய் சாதம் கட்டி கொடுத்தா லஞ்ச் பாக்ஸுக்கு கெட்டு போயிடும்னு சொல்லி கட்ட மாட்டீங்க. இந்த மாதிரி கட்டி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நம்மளே கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். உங்களுக்கு என்னோடய டிஷ்ஷஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நிறைய சப்ஸ்கிரைப் யாரும் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இதில் தெரிஞ்சதுனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கேட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து என்ன, எனக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதை சொன்னாலும் நான் அக்செப்ட் பண்ணிப்பேன், அதுக்காக தான் சொல்கிறேன். நல்லா வந்திருக்கு பாருங்கள், எப்படி கலர்ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் காரம் கம்மியாக குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம்.